ஹாய், வாங்க வீடியோக்குள்ளே போய். காலை வணக்கம். சூப்பராக ஒரு பொரியல் செய்யலாம். ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்க, எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு நல்ல ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 5 பேர் பொரியல் ஆகிற மாதிரி. கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க தேவைக்கேற்றது. பாருங்க, வெங்காயம், பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் நிறைய வெங்காயம் போட்டு செய்கிறேன், நல்லாயிருக்கும். மதியம் சாதத்துக்கு பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு அப்படியே தொட்டுக்கும் செய்யலாம், பிணைஞ்சும் சாப்பிட்லாம். அப்புறம் நல்லா வதக்கிட்டு பாருங்கள், அப்படியே வந்து தாளிக்கலாம். நான் ஒரு அடுப்பு சும்மா இருக்குன்னு வேக வச்சுட்டேன். நல்லா கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக அவரைக்காய் கட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி சிறுபருப்பு பாசி பருப்பும் இதுவும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் தாளிச்சிட்டு உங்களுக்கு பச்சை மிளகா போடணும்னா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் போட போகிறேன். நல்லா வதக்கிக்கணும் வெங்காயத்தை. இதுலேயே உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா கறி டேஸ்ட் வரும். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் எடுத்து போட்டு தாளிச்சு விட்டுருங்க. நல்லா வெந்துருச்சு. உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டேன். இந்த பாசிப்பருப்பு போட்டு செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கெல்லாம் பிணைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். உப்பு எல்லாமே போட்டாச்சு. அவ்வளோதான். அவரைக்காய் பொரியல் பாருங்க, எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அவரைக்காய் பொரியல் ரெடி. இப்போது இந்த தேங்காய் இருக்குது. இந்த தேங்காய் கீனி மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்து அது மேலே தூவி இறக்கலாம். ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் தேங்காய் இருந்தால் திருவி போடுங்க. நான் உடச்சிட்டேன் சட்னிக்கு. பாருங்கள், இறக்க போகிறோம். இதில் அப்படியே மேலே தூவி விட்டு இறக்கலாம். தேங்காய் நிறையா போட்டாலும் நல்லாயிருக்கும். அரை மூடி தேங்காய் போடுங்க, 5 பேர் சாப்பிட்ற மாதிரி. பாருங்க, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கிளறி ஒரு ஆவி மூடி வச்சு இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பொரியல் ரெடி. அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக ஈஸி மெத்தடில்.